Karthigai Deepam serial இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கார்த்திக் வந்து அபிராமிக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. அம்மா, நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன இந்த குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும், அவ்வளோதானே. எப்போவும் நாங்கள் பிரிய மாட்டோம், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்ல, அப்போ அபிராமி எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை நீ மட்டும்தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்துட்டு அபிராமி செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆரம்பத்தில் ப்ரீத் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஆனால் இப்போ நல்லாவே வந்து ப்ரீத் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க எப்போது டிஸ்சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நாளைக்கு காலையிலே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் தீபா கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. அத்தை எப்படி இருக்காங்க, எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்கன்னு கேட்க, நாளைக்கு காலையில் டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்ல தீபா அது கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தீபா உடனே அபிராமியோட ரூமை வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பூஜை ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணி ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்து கார்த்திகோட அப்பா வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தீபா எல்லாமே வந்து பொறுப்பாக பார்த்துக்கிறத பார்த்துட்டு தீபா வந்து வெளியில் வந்து கோலம் போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ மீனாட்சி வந்து தீபாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா மீனாட்சி தீபா கிட்ட ஆரத்தியை கரைச்சி வைக்க சொல்லி சொல்கிறாங்க. அக்கா நீங்களும் கூட இருங்க அப்படின்னு சொல்ல, அப்போ மீனாட்சி வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை அத்தை வரும்போது நான் கோவிலுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்ல, ஏன்க்கா அத்தை வரட்டும் அதுக்கப்புறமா போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை வரும்போது நான் கோவிலில் இருக்கணும், அவங்க நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டா நான் வந்து அபிஷேகம் பண்ணி அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணுறதா வந்து நான் சாமி கிட்ட வேண்டியிருக்கேன், அதனால நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு மீனாட்சி அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா அபிராமி வராங்க. அபிராமி வந்த உடனே தீபா வந்து ரெடியாக இருக்காங்க ஆரத்தி எடுக்கிறதுக்காக. அபிராமி வந்து நின்று எல்லாரோட முகத்தையும் வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா தீபாவை அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. தீபா அபிராமிக்கு ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போக சொல்லி சொல்கிறாங்க. அபிராமி உள்ளே போன உடனே வந்துட்டு கார்த்திகோட அப்பா வந்துட்டு அபிராமி கிட்ட பேசுகிறாங்க. நாச்சியா ஏன் இந்த மாதிரி பண்ண நீ அப்படின்னு கேட்குறாங்க. எங்களெல்லாம் தவிக்க விட்டுட்டு போயிட்டியே, எதுக்காக நீ இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்லாம் கேட்க, அப்போ அபிராமி வந்துட்டு அதான் நான் வந்துட்டேன்ல விடுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ அருண்னா அது எப்படிம்மா விட முடியும், எங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமா இருந்துச்சு, உங்களுக்கு நடந்ததெல்லாம் நினைக்கும் போது எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு, எங்களுக்கு உசுறு போய் உசுறு வந்துச்சுமா, ஏம்மா நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. அப்போது ஆனந்த் வந்துட்டு அம்மா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்திகா, ஆனந்த் இப்போதான் அம்மா அதை பற்றி பேச வேண்டாம்னு சொன்னாங்கல்ல, எதுக்காக நீ திரும்பவும் பேசுகிறேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்ல, உடனே ஆனந்த் வந்து அபிராமி கிட்ட கேட்குறாங்க, அம்மா நான் சொத்தை பிரித்து கொடுக்க சொல்லி கேட்டதுனால தான் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டீங்களா அப்படின்னு கேட்க, அப்போ அபிராமி வந்துட்டு ஆமாம் அதில் என்ன சந்தேகம் உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆனந்த், அம்மா இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லைம்மா அப்படின்னு சொன்ன உடனே அப்போ கார்த்திக் வந்துட்டு, ஆனந்த் அம்மாவே இப்போதான் உசுறு பொழிச்சு வந்திருக்காங்க, நீ இப்போவே வந்து இதை பற்றி பேசுறியே, இப்போவே திரும்பவும் பிரச்சனையை ஆரம்பிக்கிறியா அப்படின்னு கோவப்பட அப்போ அபிராமி வந்துட்டு, கார்த்தி நீ அமைதியாக இருப்பா, நான் பேசிக்கிறேன். அவன் கேட்கறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. நீ சொத்தை பிரித்து கொடுக்க சொல்லி கேட்டதில் தப்பே கிடையாது. நான் சொத்தை வந்து பிரித்து கொடுக்குறேன், நீ கேட்டதை நான் பண்ணுறேன். ஏன்னா அது எங்களோட கடமை. எல்லாருக்கும் வந்து தனித்தனி குடும்பமாக ஆயிடுச்சு. இப்போவும் எல்லா சொத்தையும் நானே கட்டி காக்கணும்னு நினைக்கிறது தப்பு. அதனால நான் வந்து சொத்தை பிரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆனந்த் அப்படியா சரி, அப்போ நான் நாளைக்கு என்னோட லாயரை வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அபிராமி, உனக்கு எதுக்குப்பா கஷ்டம், நான் என்னோட லாயரை இன்னைக்கே வர சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் வந்துருவார், அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஆனந்த் ரியாலா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கார்த்திக் வந்து அபிராமி கிட்ட, அம்மா ஏம்மா நீங்கள் இப்படி ஒரு முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு கேட்க அப்போ அபிராமி வந்துட்டு, கார்த்தி நீ விட்டுருப்பா, நான் ஒழுங்காக தான் முடிவெடுத்திருக்கேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்க தான் நான் இந்த வீட்டை விட்டே வெளியில போனேன். இப்போது நான் நல்லா வந்து யோசிச்சு தான் நான் வந்து இந்த முடிவு எடுத்திருக்கேன். அதனால நீங்கள் யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே வந்துட்டு அருணாச்சலமும் சரி நாச்சியா, உனக்கு என்ன விருப்பமோ அதையே நீ செய், நீ முடிவெடுத்துட்ட அதே மாதிரியே பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சரி உள்ளே போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்ல அப்போது அபிராமி வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை நான் மீனாட்சியை பார்க்கணும் அப்படின்னு சொல்ல தீபா கிட்ட வந்து கேட்குறாங்க, தீபா மீனாட்சி இருக்காளா அப்படின்னு கேட்க, இல்லை இப்போதான் வந்து அவங்க கோவிலுக்கு போனாங்க, நீங்கள் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டா வந்து அர்ச்சனை பண்ணுறதா வேண்டிக்கிட்டாங்களாம், அதனால வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இந்நேரத்துக்கு வந்துட்டு இருப்பால, நாம அவுட் ஹவுஸில் போயிட்டு தீப் மீனாட்சியை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தீபா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஐஸ்வர்யா, ஓஹோ இப்போ தீபா தான் வந்து பிடிச்ச மருமகளா ஆயிட்டாளா, எப்படி அந்த மீனாட்சியை வெளியில துரத்துறோமோ அதே மாதிரி இப்போ இந்த தீபாவையும் வெளியில துரத்தணும், அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு ஒரே ஒரு மருமக நான் மட்டும்தான் அப்படின்னு உள்ளுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ அபிராமியும் தீபா வந்து அவுட் ஹவுஸ்க்கு போயிட்டு இருப்பாங்க. அப்போ தீபாவுக்கு வந்து மீனாட்சி கால் பண்றாங்க, அத்தை வந்துட்டாங்களா அப்படின்னு கே கேட்குறாங்க. அப்போ அபிராமி வந்துட்டு கோவில்லேருந்து கிளம்பிட்டாங்களா அப்படின்னு கேட்க சொல்கிறாங்க. அப்போது மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போது அபிராமி வந்துட்டு தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க, ரொம்ப மனசு விட்டு பேசுகிறாங்க. தீபாவோட கையை பிடிச்சி, தீபா நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தினேன்லாமா அப்படின்னு சொன்ன உடனே தீபாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அத்தை அப்படிலாம் இல்லை அத்தை, ஏன் நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல அப்போது அபிராமி வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லைம்மா மீனாட்சி என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா, அதை கேட்டதுக்கப்புறம் எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுமா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், நான் கொடுத்த தாலியை தான் நீ கழுத்தில் கட்டியிருக்கேன்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை தெரியாமல் நான் உன்னை எ எவ்வளோ திட்டிட்டேன், உன் மேலே அவ்வளோ வெறுப்பை கொட்டிட்டேனேம்மா, இது எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் உன்கிட்ட மனசு விட்டு பேசி எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லி உனக்கும் கார்த்திக்கும் நல்லது பண்ணணும்னு நான் நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே இப்படியெல்லாம் நடந்துடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பே பேச அதை கேட்டு தீபா வந்துட்டு, அத்தை அப்படிலாம் எதுவும் கிடையாது, நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டதே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அபிராமி சொல்கிறாங்க, இந்த மாதிரி கார்த்திக்கு உன்னை விட வேற ஒரு நல்ல மனைவி கண்டிப்பாக கிடைக்கவே மாட்டான், இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமக கண்டிப்பாக கிடைச்சிருக்க மாட்டா, எனக்கு ஏற்ற மருமக தான் நீ அப்படின்னு சொன்ன உடனே தீபாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அத்தை, எனக்கு இதை விட வேற என்ன வேணும்னு சொல்லுங்க. உங்க வாயால என்ன உங்களோட மருமகன் சொல்றீங்க பாருங்களா, இதை கேட்டு இதை கேட்கறதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இதை தவிர நீங்க வேற எது கொடுத்துருந்தாலும் எனக்கு அதுல ஒரு துளி சந்தோஷம் கூட இருந்திருக்காது. ஆனா என்ன உங்களோட மருமகன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, இந்த வார்த்தைக்காக தான் நான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் இது என் கார்த்திகோட மனைவி அப்படின்னு சொல்லாம என்னோட மருமகன்னு சொல்லுவீங்க பாத்தீங்களா, அதுக்கு ஈடு என்ன எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தையே எழுதி கொடுத்தாலும் அதோட சந்தோஷமே வேற அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அபிராமி, எனக்கு நீ தான் என்னோட மருமக அப்படின்னு சொல்றது தவிர வேற எந்த ஒரு பெரிய சந்தோஷமும் கிடையாது தீபா அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அழுதுகிட்டே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.